வணக்கம், இது TNPSC exam voice. TNPSC group 2, group 2A மற்றும் குரூப் 4 தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் நம்ம கணிதத்தில் மிக முக்கியமாக அடிப்படையிலிருந்து ஆரம்பித்து நம்ம பாடங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வகையில் வந்து சார்பகா எண்கள், அதாவது இணைப்பகா எண்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். TNPSCயில் எடுத்தோம்னா நம்ம நேரடியாக நம்ம simplification, simple interest, compound interest, கூட்டு வட்டி, தனி வட்டி இது மாதிரி பார்க்காம எதற்கு வந்து இந்த அடிப்படையிலிருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, சிம்பிளிஃபிகேஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி அதுக்கு நிறைய அடிப்படை கணித விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சிம்பிளிஃபிகேஷன் பார்த்தோம்னா அது ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனால் சிம்பிளிஃபிகேஷனுங்கிறது ஒரு பெரிய டாபிக். அந்த பெரிய டாப்பிக்கு அடிப்படையாக என்னென்ன தேவையோ முதல்ல அதை பார்த்துட்டு நேரடியாக அந்த கணக்குக்குள்ளே போனால் தான் ஒரு முழுமையான ஒரு புரிதல் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த முதல் எண்கள்லேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 4 வீடியோ போட்டிருக்கு. இப்போ இந்த சார்பகா எண்கள், இணைப்பகா எண்கள் அப்படிங்கிறதுலேருந்து இன்னும் சில அடிப்படையான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெரும்பாலும் பகா எண்கள் அப்படின்னு நம்ம நினச்சோம்னாவே இப்போ 3, 5, 7, 11, 13 இதெல்லாமே வந்து பிரிக்கவே முடியாத எண்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். அடுத்தது வந்து சார்பகா எண்கள் அப்படின்னா என்னென்னா அதுவும் பிரிக்க முடியாத எண்களாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தாலும் சார்பகா எண்களுக்கு வேறு வகையான வழிமுறைகள் இருக்குது. இப்போ உதாரணமாக சார்பகா எண்கள் என்னென்னா, முதல்ல வந்து சார்பகா எண்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தை கவனிங்க. சார் அப்படின்னு வந்துச்சுனாவே இரண்டு எண்களுக்கு சார்புபடுத்தி அதற்கான பொது வகுத்தி இல்லாத எண்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா சார்பகா எண்கள்னாவே ஒரு இணை தான். இணைப்பகா எண்கள்னு அதில் குறிப்பிட்டிருக்காங்கல்ல, அதுனா ஒரு இணை. அந்த இணைக்குள்ள வித்தியாசம் நிச்சயமாக வந்து பொது வகுத்தி இருக்கக்கூடாது. இதுதான் வந்து அடிப்படையான ஒரு கான்செப்ட். இதில் நம்ம வெறுமனே பகா எண்கள் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அது பகா எண்கள் மட்டும்தான் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஏன்னா தேர்வில் வந்து இது மாதிரி கேள்விகள் கேட்கலாம். எப்பயுமே தேர்வுகளில் நேரடி கணிதம் ஒரு 25 மார்க்கில் வந்து ஒரு 20 மார்க் நேரடியாக கணிதம் கேட்டிருந்தாலும் ஒரு அந்த 5 மார்க்கில் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டானதும் அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி வந்து பேசிக்லையும் கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எதுவுமே கேட்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. பேசிக் அப்படின்னு சொன்னாவே நம்ம வந்து அந்த கூட்டுதல் கழித்தல் இப்படிலாம் கேட்பாங்களா, எளிமையான கேட்பாங்களா அப்படின்னா அப்படி கேட்க போகிறதில்ல. ஏன்னா இப்போ 250ஐயும் 350ஐயும் கூட்டு அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான கேள்வி தான். அப்படிலாம் வந்து கேள்வி கேட்க போகிறதில்ல. ஆனால் நம்ம எண்களை பற்றி என்ன புரிதல் இருக்குது, அதை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்கலாம். இந்த விஷயத்தில் சார்பக எண்கள்ங்கிறது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு இணை தான். ஏன்னா பகா எண்கள் பொறுத்த வரைக்கும் இரண்டு, அதாவது பிரிக்க முடியாது, ஒரு ஒன்று அல்லது தன்னோட அந்த வகுத்தி இல்லாமல் வேறு வகுத்திகள் அதுக்கு இல்லை அப்படிங்கிறதான் பகா எண்கள் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். சார்பகா எண்கள் அப்படின்னா இரண்டு பகு எண்களாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு பகு எண்களுக்கும் இடையில் ஒன்றை தவிர வேறு எந்த வகுத்தியும் இருக்கக்கூடாது. இதுதான் சார்பகா எண்கள். அதாவது சார்பகா எண்கள் கோ prime numbers என்பது ஒன்றை விட அதிகமான பொது காரணி இல்லாத எண்களின் தொகுப்பு. அதாவது இரண்டு எண்களுக்கு ஒன்றை தவிர வேறு எந்த பொதுவான வகுத்தியும் இல்லை என்றால் அந்த எண்கள் சார்பகா எண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு உதாரணம் பார்த்தோம்னா 5 மற்றும் 6. இந்த 5 இதனுடைய காரணிகள் பார்த்தோம் அப்படின்னா 1 மற்றும் 5 மட்டும்தான் இருக்க முடியும். ஆனால் 6 அப்படின்னு எடுத்திங்கன்னா இதனுடைய காரணிகள் 1 இருக்குது, 2 இருக்குது, 3 இருக்குது, 6 இருக்குது. அப்போ 5ங்கிறது பியூரான பகா எண், ஆனால் 6ங்கிறது பகு எண். இங்கே இருக்கிற கான்செப்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா சார்பக எண் அப்படின்னு சொன்னால் 5 6 ரெண்டுமே சார்பக எண் தான். ஏன்னா 5க்கும் 6க்கும் ஒன்றை தவிர பொதுவான வகுத்திகள் எதுவும் கிடையாது. அதே மாதிரி தான் 15 22 எடுத்துட்டிங்கனாலும் 15க்கு ஒரு பகு எண் தான், 15ங்கிறது ஒரு பகு எண் தான், 22 என்பதும் ஒரு பகு எண் தான். இருந்தாலும் 15க்கும் 22க்கும் இடையில் ஒன்றை தவிர வேறு பொதுவான வகுத்திகள், அதாவது பொதுவான காரணிகள் எதுவுமே கிடையாது. ஏன்னா 15 பார்த்தோம்னா 1 3 5 15 இது மாதிரி வந்து அதை பிரிக்கலாம், அதை வகுக்கலாம். அதே மாதிரி 22 பொறுத்த வரைக்கும் 11 1 2 இதாலையும் வகுக்கலாம், 22ஆலையும் வகுக்கலாம். ஆனால் பொதுவான காரணிகள் இல்லை. அதே மாதிரி தான் 2 மற்றும் 3, இந்த 2 மற்றும் 3 இரண்டுமே பகா எண்கள் தான். இருந்தாலும் இவை இரண்டுமே தனித்தனியான ஒன்றை தவிர வேறு எந்த ஒரு வகுத்தியும் கிடையாது. அப்போ இதுவும் பகா எண் தான். அப்போது சார்பகா எண்கள்னால் நம்ம வந்து பகா எண்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு அடிப்படையில் ஒரு நம்பிக்கையில் இருக்க வேண்டாம். சார்பகா எண்கள்னால் இரண்டு எண்களுக்கிடையே ஒன்றை தவிர வேறு வகுத்திகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரே கான்செப்ட். அந்த கான்செப்டே இங்கே வந்து பண்புகளாக கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு பகா எண்ணும் மற்ற எல்லா பகா எண்களோடும் சார்பகா எண்ணாக இருக்கும். இப்போ உதாரணம் ஒவ்வொரு பகா எண் வெறும் இது வந்து பகா எண்கிறப்போ ஒரு 3 அப்படின்னு வச்சுக்கிறோம். இந்த 3 மற்ற அனைத்து எண்களுக்கும் பகா எண்ணாக தான் இருக்கும். நீங்கள் 3க்கு பக்கம் 300 போடுங்க, எல்லா பகா எண்களும் 300 வந்து பகா எண் கிடையாது, மன்னிக்கும். 3க்கு பதிலாக ஒரு 25 இல்லை 29 போடுங்க, 29 வந்து ஒரு பகா எண் தான். அப்போது ஒவ்வொரு பகா எண்ணும் மற்ற எல்லா பகா எண்களுடனும் சார்பக எண்ணாக இருக்கும். நமக்கு தெரியும் பகா எண்ணாவே பொது வகுத்தி கிடையாது. அப்போ இந்த கான்செப்ட், இந்த பண்புகள் கரெக்டு தான். அடுத்தடுத்த இரண்டு எண்கள் எப்போதும் சார்பக எண்கள் இருக்கும், இதுவும் சரிதான். ஏன்னா எப்பயுமே ஒரு ஒற்றை எண் ஒரு இரட்டை எண், ஒரு ஒற்றை எண் ஒரு இரட்டை எண் மாறி மாறி வரும். அப்படிங்கிறப்போ எந்த ஒரு இரண்டு எண்ணம் எடுத்துட்டாலும் அதுக்கு ஒன்று தான் வித்தியாசம். அந்த ஒன்று மட்டும் தான் அது வகுத்தியாக இருக்க முடியும். இப்போ வந்து 37ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்து வந்து 38. அதே மாதிரி 99 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்து வந்து 100. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பகு எண்ணு தான் ரெண்டுமே. ஆனால் அடுத்தடுத்து வந்தாலும் இது சார்பக எண் என்று வரும்போது 99க்கும் 100க்கும் பொதுவான வகுத்தி கிடையாது. அப்போது இரண்டு அடுத்தடுத்த எண்கள் எந்த எண்கள் எடுத்துட்டாலும் அது சார்பக எண்ணாக தான் இருக்கும். ஏன்னா இரண்டு அடுத்தடுத்த எண்கள் எப்போதும் சார்பகா எண்களாக இருக்கும். இது இந்த கூற்று சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்கன்னா நமக்கு அந்த புரிதல் இருந்தால் தான் அதற்கான பதிலை சரியாக நம்ம எழுத முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு எண்ணும் ஒன்றுடன் சார்பகா எண்ணாக இருக்கும் என்பது சரிதான். நீங்கள் ஒன்று போட்டுட்டு நீங்கள் எந்த எண் வேணாலும் போடலாம். ஆனால் அந்த எண் வந்து கண்டிப்பாக ஒன்றுடன் சார்பகா எண்ணாக தான் இருக்கும். ஏன்னா ஒன்றால் வகுப்பதை தவிர்த்து மற்றதை தான் வந்து உங்களுக்கு வகுத்தியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற கான்செப்ட். வகுத்தியாக இருந்தால் தான் உங்களுக்கு அது சார்பகா எண் இல்லை. ஆனால் ஒன்றை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான் அதனுடைய வகுத்தி. இதை தவிர வேறு எந்த வகுத்தியும் இல்லை. இங்கேயே வகுத்தி முடிஞ்சு போச்சு. அதனால் ஒன்றுடன் எல்லா எண்ணும் சார்பகா எண்ணாக தான் இருக்கும். இது கூற்றா கேள்வி கேட்டு கூட அந்த கூற்று காரணம் சரின்னு கூட சொல்லலாம். அதாவது அந்த ஒவ்வொரு பகா எண்ணும் மற்ற எல்லா பகா எண்களோடும் சார்பகா எண்ணாக இருக்கும். அடுத்தடுத்த இரண்டு எண்கள் எப்போதும் சார்பகா எண்களாக இருக்கும். ஒவ்வொரு எண்ணும் ஒன்றுடன் சார்பகா எண்ணாக இருக்கும். இதில் வந்து எந்த கூற்று சரி அப்படின்னு சொல்லலாம். எப்படி வேணாலும் கேள்வி கேட்கலாம். சார்பகா எண்களை பற்றி இவ்வளோ தூரம் நம்ம பேசுகிறதுக்கு காரணம் ரொம்ப சின்ன வீடியோன்னு தான் நம்ம நினச்சி நம்ம பண்ணுறோம். இருந்தாலும் சார்பக எண்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறனால தான் இவ்வளோ தூரம் சொல்கிறோம். அடுத்து இரட்டை பகா எண்கள். இரட்டை பகா எண்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு பகா எண்கள் ஜோடியாக இருந்துச்சுன்னா இரட்டை பகா எண்கள். அதே நேரத்தில் அவற்றின் வித்தியாசம் 2 எனில் அதுதான் இரட்டை பகா எண். உதாரணமாக 3 5 இது ரெண்டுமே இரட்டை பகா எண். 3க்கும் 5க்கும் 2 தான் வித்தியாசம். ரெண்டுக்கும் பொது காரணி ஒன்றை தவிர வேறு எதுவும் கிடையாது. அதே மாதிரி 5 7 11 13 இதெல்லாம் வந்து இரட்டை பகா எண்கள். ஏன்னா இதற்கு வந்து வித்தியாசம் 2. இந்த ஜோடி எண்களுக்குள்ள வேறு எதுவும் ஒன்றை தவிர வேறு வகுத்திகள், அதாவது வேறு காரணிகள் கிடையாது. அது மாதிரி நிறைய எண்கள் இருக்குது. 29 31 41 43 59 61 71 73 இது எல்லாமே சார்பக எண் வேறு, இரட்டை பகா எண் வேறு. நல்லா தெரிஞ்சுங்க. இரட்டை பகா எண்ணை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே பகா எண்கள் தான். சார்பகா எண்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே வந்து பகா எண்களாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டுக்கும் இடையில பொது வகுத்தி மட்டும் இருக்கக்கூடாது ஒன்றை தவிர. பகா மூன்றன் தொகுதி. பகா மூன்றன் தொகுதி பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீங்கள் குழப்ப தேவையில்ல. ஒரே ஒரு உதாரணம் மட்டும்தான் இருக்குது. அதாவது பகா மூன்றன் தொகுதி என்பது 3 பகா எண்கள் அவை தொடர்ந்து வந்து அவைகளுக்கிடையேயான வித்தியாசம் 2 என இருந்தால் அது பகா மூன்றன் தொகுதி எனப்படும். எடுத்துக்காட்டாக 3 5 7 இது வந்து ஒரு பகா மூன்றன் தொகுதி. ஏனென்றால் 3 5 7 ஆகியவை பகா எண்கள். அதே நேரம் அதற்குள்ள வித்தியாசம் வந்து 2. இந்த 3 5 7 என்ற பகா மூன்றன் தொகுதிக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டுமே உள்ளது. அதனால் இது மட்டுமே ஒரு பகா மூன்றன் தொகுதி உருவாக்குகிறது அப்படின்னு வச்சுக்கலாம். வேறு உதாரணங்கள் இல்லை. சரி, இதை வந்து சிறிய வீடியோவாக இருந்தாலும் இந்த சார்பக எண்களை பற்றி தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா சிம்பிளிஃபிகேஷனில் கூட சொல்லலாம், இரண்டு சார்பக எண்களுக்குள்ளே இது வந்து நிறையா கேட்கலாம். அதனால் கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. சின்ன சின்ன வீடியோவாக போகலான்னு சொன்னாலும் இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. அதனுடைய பயன் கருதி தான் நம்ம இந்த வீடியோ கொஞ்சம் நீளமாக போட்டோம். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you all.